வணக்கம். தமிழ் வருட முன்னிட்டு நம்முடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா செல்கின்ற வாய்ப்பை பெற்றோம். நம்முடைய ஆறுபடை ஆன்மீக சேனலோடு சென்று திருக்கோயில் தரிசனத்தை காண்போம் வாருங்கள். தமிழ் வருட பிறப்பு முன்னிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முக்கிய திருத்தலங்களில் ஆன்மீக பக்தர்களுடைய தரிசனம் செய்த காட்சியை எல்லோருக்கும் தெரியும். நாமளும் நம்முடைய அன்னதான கமிட்டியுடைய சார்பிலே முருகனின் ஆறுபடையிலே Thiruthani முருகன் திருத்தலக்கு சென்று அங்கே மக்கள் கூட்டத்தை காண்கின்ற வாய்ப்பினை பெற்று தரிசனம் செய்து அங்கே இருக்கின்ற முருக பக்தர்களுக்கு போலூர் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய சார்பில் பக்தர்களுக்கு மிச்சர் வழங்கிய காட்சியை கண்டுகளிக்கிறீர்கள். வருகை தந்த பக்தர்களுக்கு மிச்சரை வழங்கி முருகனுடைய தரிசனத்தை காண்கின்ற பாக்கியம் Thiruthani யிலே முருகப்பெருமானை மக்கள் வெள்ளத்திலே காண்கின்ற பாக்கியம் நம்முடைய அன்னதான கமிட்டிக்கு கிடைத்த பாக்கியமாக கருதி அனைவருக்கும் எங்களுடைய ஆன்மீக சேனல் சார்பில் தமிழ் வருட பிறப்பு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Besant nagar நகரில் வீட்டிருக்கின்ற கடற்கரை ஓரத்திலே அமர்ந்திருக்கின்ற ஆறுபடை முருகன் திருத்தலத்தை காண முடியாத பக்தர்கள் சென்னை நடுமையத்திலே இருக்கின்ற Besant நகருக்கு வருகை தந்தால் அந்த ஆறுபடை முருகனுடைய அனைத்து திருத்தலத்தையும் காண்கின்ற வாய்ப்பை நீங்களும் பெறலாம். அந்த வாய்ப்பை நம்முடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் தமிழ வருட பிறப்பு அன்று சென்று Besant நகரில் இருக்கின்ற ஆறுபடை முருகன் திருத்தலத்தில் சென்று வணங்கி தமிழ்நாட்டிலே ஒரே இடத்துல இருக்கின்ற ஆறுபடை திருத்தலம் இங்கே தான் இருக்கிறது. மாலையிலே சென்று கடற்கரையிலே இரவு ஏழு மணி வரை சூரியனை அஸ்தமாகின்ற நேரத்திலே நிலாவும் சூரியனையும் வணங்கிவிட்டு அங்கே கடற்கரையினுடைய தீர்த்தத்தை தெளித்து கொண்டு பக்தர்கள் எல்லோரும் Besant நகரிலே Arupadai முருகனை ஒவ்வொரு திருத்தலமாக, குறிப்பாக முதல் திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற திருப்பரங்குன்றம் முருகனை வணங்கி, இரண்டாவது திருத்தலமாக வீற்றிருக்கின்ற திருச்செந்தூர் முருகனை வணங்கி, மூன்றாவது திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற பழனி ஆண்டவரை வணங்கி, நான்காவது திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற சாமி மலையை வணங்கி, ஐந்தாவது திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற Thiruthani முருகப்பெருமானை வணங்கி, ஆறாவது திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற பழமுதிர்சோலை முருகப்பெருமானை வணங்கி ஒரே இடத்திலே வணங்குகின்ற பாக்கியம் நமக்கு கிடைத்தது.
ஆமாம், கும்பிட்டு வந்துட்டாங்க பாரு. மூட்டாங்களா? சரி வாங்க போகலாம், டைம் ஆகி போச்சு.
நீங்களும் சென்னைக்கு சென்றால் Besant நகரில் சென்று ஒரே இடத்தில் இருக்கின்ற Arupadai முருகனை வணங்கி தரிசனம் செய்து வாருங்கள் என்று உங்களை அன்போடு Arupadai முருகன் ஆன்மீக சேனலும் போளூர் Arupadai முருகன் அன்னதானம் திருப்பணி அறக்கட்டளை உங்களை அன்போடு அழைக்கிறது. நன்றி, வணக்கம். இதை காண்கின்ற ஆன்மீக பக்தர்கள், ஆன்மீக பெரியோர்களும் நம்முடைய Arupadai முருகனுடைய ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களுடைய அன்பான ஆதரவை தருமாறு இருகரம் வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ.
நன்றி, வணக்கம்.